குத்து விட்டேன்.
ஆ வாணா, நீ வேற.
பல்லு கூட முளைக்காது அப்படியே.
அதெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், சும்மா சொல்லி பார்த்தேன். மகாராஜா வா மகாராஜா.
ஓய் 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 ஓய்
நாசம் நாசம் நாசம். நீ வந்துட்டியா?
ஏற்கனவே சொல்லிக்கிறேன். ஏய், நல்ல வார்த்தை பேசுறா.
ஆ
இன்னைக்கு முக்கியமான வேலை.
ஆமா ஆமா ஆமா.
மாமா, ஓய் மாமா, எங்க மாமா
ஓய்.
மாமா, மாமா, எங்க மாமா மாமா நீர் எனக்கு போதும். மாமா எங்கே மாமா?
ஆ.
சிம்மாசனம் பேகுது, நீ ஏன் தடுமாறா?
இல்ல வயசாகி போச்சு.
அவனுக்கு கண்ணு தெரியல.
அது என்ன பண்ண, நாயை புள்ள பாட்டி நடு விட்டு வச்சா எங்க போவோம்? அது தான்
அது பீ துண்ண போவான்.
கம்மியாட்டி பையன்
மாமனுக்கு.
15 சிம்மாசனம் அகலமா
ஆமா, உக்காந்துக்கலாம், பத்துக்கலாம், கீத்துக்கலாம் நினைப்பு.
வணண்டா.
நான் உங்க மாமனுக்கு பீரோ கொடு, காப்பி
ஏய்
ஏய், டீடா கம்மியா
நீ அதையா குடிக்கிற?
அந்த பாரா
டீ சொல்றா, இல்ல காபி.
ஏய், தூக்கி மோடா. மருகா, மருகா, இந்த மாநிலத்தில் ஆளுவாய்.
மாமா
மருகா, இந்த மாநிலத்தை நீ ஆளுவாய்.
நடிப்பு டம்மி. ஏண்டா ஏண்டா பையன், என்னடா என்ன
என்னடா?
கையை அம்மாண்டிருக்கேன்.
ஆமா, வர வர என்னடா?
போடு.
என்ன பாடு, என்ன பாடுன்னு கேளு.
உங்க மாமன் பெரிய பொல்லா குறும்பு அவன்.
ஏண்டா அவன் பெத்த மகாராஜா? அதுல நீ பாடுறதுல பாட்டுல பிழை கூட்டம்.
பீ வச்சுட்ட நீ, அதுல பிழை வச்சுட்ட நீ,
ஆமா, ஏய் பிழைடா பிழைடா.
டீ தொட்டு சாப்பிடுறான்.
பிழை வச்சுட்ட நீ.
மகாராஜா, என்ன மாநிலத்துல நீயே வந்து மாலுவ?
மாலுவ மாலுவன்ற உங்க மாமன்.
ஏய்
மருகா இந்த மாநிலத்தை
மருகா, இந்த மாநிலத்தை நீயே ஆளுவாய். திருதாரு இல்லாமலே தேவனாகுவாய்.
ஓ,
மாமா ஓ என்னுடன் கொழுவிருக்கும் மேலான தம்பி மாறே அந்நிய மாமா
ஓய் வருக வருக.
வண்ணமாமைந்தனுக்கு மனம் செய்ய வேண்டும். இப்போ அந்நியாயிருக்கும் சேதி கண்டு நீ சொல்லுவீரே.
சரி.
அம்மாட்டி பசங்க எவன் வேணாலும் எவன் மாட்டான். எதுக்கு இட்டாந்துக்கிற மாமனை?
இல்ல, உங்க மாமா வந்தாவே யாரு வேணாலும் காலை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க.
உங்க மாமன் வந்து பொது குந்தாணி.
யாரு
பொதுக்குந்தாண்டி இல்ல, எல்லை கல்லு மாரி நாயும் காலை தூக்கம்.
மாமனாலே ஒரு இல்ல. ஏய், அவர் எனக்கு மட்டும் தான் மாமன், பூரா பேருக்கு மாமா வேலை செய்யறாருங்கிறீங்க.
உங்களை மாமா வர நானு
நீ மாமா கூட்டி கொடுக்க மாட்டியா?
ஏய்,
இல்ல, கூட்டி கொடுக்கறது கூட மாமா தான் கூப்பிடுறாங்க.
அது வேற மாமா, இது தாய் மாமன்.
குடி கடுன்னு கூட சொல்லு, கூடி கொடுன்னு சொல்லாது.
அது வேற மாமா, இது வேற மாமாவா?
ஆமாண்டா மருகா.
ஓய், உனது மருமகன் எனது மகன், ஒரே மகன், ஒப்பற்ற மகன் இலக்கண குமாரன் இருக்கிறானே.
ஆமா ஆமா வாய்
ஆமா, நீ அவருக்கு மிக காரியம் பண்ணணும்.
அப்படின்னாடி பையன்
சுபகாரியம்,
ஏண்டா பையன் ஒண்ணு ஒண்ணு
சுபகாரியம்.
அப்படி இருக்க அந்த இலக்கண குமாரனுக்கு திருமணத்தை முடிக்க வேண்டும்.
முடிக்க வேண்டும்.
மாமா, மருகன் தகுதியை பற்றி உனக்கு தெரியும்.
அதான்.
ஆமா வாய்.
நம்ம சம்மந்தி நமக்கு ஏத்தவனா இருக்கணும்.
ஆமா, ஊரு ஊரா பலூன் விற்கிறாரு.
ஏய் ஏய், யார் குறிக்காரனா?
ஏய் ஏய், பலூன் பலூன் விக்கிறனா அவன குரேக்காரனடா அந்தாளா?
குறிகாரன்றியா? ஏய்
அவன் பொண்ணு பாத்துட்டு போறேன்னு சொல்றேன்.
எல்லாம் குறியா அவன பாரு.
சக்கரவர்த்திடா.
ஒரேக்கார பொண்ணை பாத்துட்டு போற.
அத ஊரு ஊரா பலூன் விற்கிறாங்க.
அட பாவியே, பேரரசன்டா.
அதைத்தான் சொல்றேன், ஊரு ஊரா பலூன் விற்கிறவன் பொண்ணு பாத்துட்டு போறேன்னு சொல்ல வந்தேன்.
அவன் போனியா விருப்பாகிறாரு, அவன் எனக்கு தகுதியா?
இல்ல,
சரி மருகா, என்ன சொல்ற?
மாமா, உனக்கு வேலையை கொடுத்து எந்த இடத்திலே பெண் இருக்குது என்று பார்த்து யோசனை போறோம். அதுக்கு தான் உன்னை அழைத்து.
பாத்துலாமா?
ஆமா.
ஏண்டா பையா டே இங்க வாடா.
ஓ,
மருகன் எப்பேற்பட்ட ஆசாமி,
அதான் நான் எப்படியாப்பட்ட சக்கரை நக்கி அவரு சக்கரவர்த்தி.
ஆமா
பூயால மன்னன், பூலோக சக்கரவர்த்தி,
ஆமா, பூலோகத்தில் இவர்தான் சக்கரவர்த்தி.
செல்வா சீமான்.
ஆமா
எப்படி பெண்ணு பார்க்கணும் மருகா?
மாமா, நமக்கு தகுதி எப்படி இருக்கணுமோ அப்படி பாரு.
ஆமா,
பொண்ணுக்குதான் இல்லையா,
எப்பேற்பட்ட செல்வ
இரு.
பொண்ணுக்குதான் இல்லையான்னு மட்டும் பாரு.
ஆமா,
அவர் செல்வாக்கெல்லாம் தெரியல.
இல்ல தப்பா என்ன கையேற்றான்
இல்ல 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 ஆண்டியா போ சொல்லி சொல்லி ஒரே முட்டு
மூணு விட்டுருக்கமுன்னு.
இருக்குடா.
தகுதி மாதிரி இருக்கணும்.
ஆண்டியா ஏன் போட்ட? அடே
பொண்ணு கிடைக்கல என்ன பண்றது?
ஏண்டா பணம் இல்லையாடா?
ஐயா,
நீ எம்மா பேரு பொண்ணு இல்ல சுத்துறான்.
ஏய், எங்க பணத்தை அடிச்சோம்னா பெருமை புதுசா ஒரு பொண்ணை உற்பத்தி செய்ய வேண்டாம்.
பொண்ணு இல்லைன்னு தான் சொல்றான். ஏய், பொண்ணு தான் சொல்றான். கவர்மெண்ட் வேலை இருக்கிறான், அப்புறம் 10 பொண்ணு கொடுப்பான்.
இல்ல அந்த 1.5 லட்சம் சம்பளம் வாங்கினா நீங்க 7.5 வருஷமா பொண்ணு பாத்துக்கிறான்.
இருக்குதா இல்லையா? அந்த மாதிரி பணக்காரன்டா.
லாஸ்ட் வரைக்கும் பாத்துக்க தான்.
கம்மியாட்டி பையா, அவன் சம்பளம் வாங்குறதுக்கே 40 வயசு ஆகிடும்.
அப்படியா?
7.5 வயசு 45 வயசு ஆச்சு. கல்யாணம் பண்ணி என்ன போடுவான் போனான்.
அதே தான் இப்போ விட்டாங்க கம்முன்னு வானான்னு
வேலைக்கு போகாத பொண்ணு காட்டானே பொண்ணு இருக்கும்.
வானான்னு விட்டாங்க.
ஏய், அது போல என் மகனை விட சொல்றியா?
இப்போ இல்ல அதுக்காக சொல்றேன்ல, உசாரா பாரியான்னு.
மாமா பாப்பா பாரு இப்போ.
ஏற குறை நம்ம வந்து நமக்கு சம்பாதனை இல்லைனாலும்
சும்மா ஏற பாரு இருக்கணும்.
ஆமா, எங்கடா ஜூகா பாரு பொண்ணு. வரவு பார்க்க சொல்றான்.
ஏய்
ஏ கம்மியாட்டி பையா, மாமனே பேர் வந்த ஆளு எங்க ஊரு ஓய், ஏண்டா
அண்ணி ஓய்,
சரியா மேய்க்கிறாரியா நீங்க ஜெகனி மகாராஜா? சரியா மேய்க்கிறாரியா?
என்ன மாதிரி போட்டு போடுவேன்.
உனக்கு பேஜார் தான் இருக்கும்.
ஏய்
ஓ
மதியம் ஒரு சுத்து சேர்த்து விட்டியா நான் மதியம்?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
மதியம் இல்லடா, நீங்களாம் வீட்டுக்கு போன நாளைக்கு மதியானம், நாளைக்கு காலையில ஆரம்பிக்கிறேன்.
சாயந்தரமா?
நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போடுங்க.
நீ காய் விக்க போனியா?
ஞாயிற்றுக்கிழமை லீவு விடா, நாளை இன்னைக்கு நாளானைக்கு போகணும்.
சரி விடு.
ஆமா சொல்லு நீ.
ஏய், எப்பேற்பட்ட மாமன்ற
ஓய்,
எப்படியே?
ஏய் எமகா ராஜராஜாக்கள் துலாதுரைகள் மகுடவர்த்தனர் பட்டவர்த்தனர் 11 மன்னர் அனைவரும் மருகனுக்கு வந்து வரிசல் நின்று கப்பம் கட்டான்.
ஓ ஆமா. மகுடவர்த்தனன். ஆமா. கப்பம் கட்டுறாங்க. ஆமா,
வந்து கப்பம் கட்டு போக எத்தனை நாள் ஆகுது?
அது மாச கணக்கில் ஆகுது.
மாசங்கள் பல.
ஆமா.
ஏண்டா அப்படி இருக்கு இந்த பூ உலகிலே மருகனுக்கு தகுதியா ஒருவருமே இல்லை.
ஓ ஆ ஆ அப்ப ஆண்டிட்டானா? அப்பா அவங்க சொன்ன மாதிரியா?
ஏய் ஏய் ஆண்டி, ஏய் ஏய் கண்ணு, ஏய் கண்ணாடி வாடாங்க.
ஏப்பா ஒருத்தரும் பொண்ணு இல்லையா?
ஆமா.
இப்ப லாஸ்ட்ல புள்ள ஆண்டிதான் போல இருக்குது.
ஏய் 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 வாடாங்க.
நீ ஏன்டா முடிவு எடுக்கிற?
அவர் சொல்றாரு பொண்ணு இல்லைங்க.
ஏய் மானிடரில்
ஓ ஓ
நம்ம ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்ல, அதை இட்டு போய் காமி.
ஆ
யாருடா?
ஆ
யாருடா?
டேய் மருகா, ஏய் சபா, என் மருகனுடைய பேர் பட்ட ஆசாமி பூ உலகிலே மன்னாதி மன்னர்கள் எல்லாம் என் மருகனுக்கு பெண் கொடுக்க தகுதியே கிடையாது.
ஆ ஓ எப்படி? ஆ ஆமா. ஆ சரி,
ஒருவருமே பூ கிடையாது.
அப்ப என்ன பண்றது? இப்ப அவன் சொன்னது உண்மையா போச்சா?
யாரு?
ஓ செஞ்சா சேர்த்தான் போட்டான்.
இல்ல இல்ல, இரு இரு, இதுல இக்கு வைக்கிறாரு.
இதா
மானிடரிலே இல்லை என்றாலும்
ஆ
ஓ பூலோகத்துல இல்ல.
தேவர் இல்லை, பூ உலகில் கிடையாது.
ஆ ஆ
ஆ
தேவரிலே ஒருவன் இருக்கான்.
தேவர்கள் இல்லையா?
தேவர் இல்ல.
ஆமாண்டா,
யார் ராமா?
யார்
ஏண்டா?
உனக்கு சம்பளம் கிடையாது.
யோ
வாய்
இல்ல, இவருக்கு மூளைக்கு எட்டலையே தேவர்னாக்கா.
ஏய் ஏய், உன் தகுதிக்கு யாரு இருக்கா?
அதானா?
ஊட்டாடி கிடையாது. வாய் சும்மா ஒரு கண்கால் வருவான்னு நினைக்கிறேன்.
ஒரு யார தாயா
ஒரு கண்கால் வருவான்.
என்னப்பா டேய், உங்கள்கிட்ட பொண்ணுக்குதா?
இல்ல விடு,
போய் சேஞ்ச் ஆந்துரு.
யாரா ரவுடி ஆட்டம் லிங்க் கட்டின்னு வந்துக்கிறவா?
ஏய் போய் சேஞ்ச் ஆ சொல்லு மண்ணுல.
என்ன லிங்க்
டேய், என்ன உங்கள்கிட்ட மண்ணில் செஞ்சு வச்சுக்கிறியா?
செய்தி கொடுத்துட்றேன். அது ஒண்ணா ஒரு மணி நேரத்துல.
என்ன? ஏய், நீங்க சபதி வேலை செஞ்சு சிலை செஞ்சு கொடுத்துறியா பொண்ணா?
ஆ
ஏய் போடா மாமா.
மருகா,
யாரும் அவன் தேவன்?
யாரு யாரு யாரு
யார் தெரியுமா? வாய் பரிதாம கிருஷ்ணன்.
சாம்பாரா மாமா. சுத்தி வச்சு சொம்பு நான் போட்டா பாரு.
என்னயா பண்ணுவ?
ஏய் சைலன்ஸ். நான் ஊத்தி தரகரி.
குடிக்கிறதுக்கு என்ன என்ன பரவாயில்ல, கம்முனுக்கு படு. தூங்கும் போது தண்ணி குச்சின்னு தூங்க போறியா?
அப்புறம் ஏந்து போகணும்.
டேய் ஐயா, யாரு பொண்ணா?
ஆ என்ன கிருஷ்ணதாவம் பொண்ணாமே.
மாமா மரியாதை கட்டுப்படுவோம்.
மருகா, டேய் டேய் டேய், ஏன் சொல்றேன்னா, ஏய் என்ன வாடா, ஏய்
யோ யோ போயா போயா. ஏற்கனவே
இரு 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 இரு, கொஞ்சம் நிறுத்துங்க. வசந்தெல்லாம் நிறுத்துங்க.
ஏய் வாடா.
என்னடா இது?
இது வந்து
அந்த மேலே ஒண்ணு போடுங்க.
என்னடா குறையாக்குது?
சைலன் கைவே கம்மினே.
பார்த்த பொண்ண
ரகசியமா என்கிட்ட பேசுறது இல்ல.
பா,
அரை மணி நேரம் கூட ஆட்டம் பார்க்க முடியாது, எதுக்கு வரீங்க அங்கிருந்து?
இவனுக்கு பார்த்த பொண்ணு
ஏ ஏற்கனவே தள்ளி போட்டாங்க பாரு, அதுவே அதெல்லாம் பயப்படுறாப்புல.
யார் தள்ளி முட்டான்?
ஆ அர்ஜுன மகாராஜா.
யார் தள்ளி போனவன்? டேய் கங்கார பையா,
ஆ
இந்த இந்த கேவன்லாம் இலக்கணம் பண்றான்.
இல்லை வாய் வாய் வாய்.
இவன் இலக்கணம். யோ யோ அவன் பையா, ஏற்கனவே எனக்கு பார்த்த பெண்ணை அந்த கம்யூனிட்டி மீச இல்லாத பையன் அர்ஜுனன் கொண்டு போட்டான்.
நீ பக்கத்து விட்டு சொல்ற பாரு.
வேண்டாம் மருகா,
அவன் தங்கச்சி அவ அந்த கம்யூனிட்டி பொண்ணை போய் பார்த்தோம்.
ஆ ஆ பேஜாரு.
அவன் எங்கன்னா வேலை கொடுத்துருவான்.
மருகா, டேய் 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 டேய்,
வாடா வா.
ஓ ஓ ஓ
இரண்டு நண்பர்கள் இருக்கா, வாடா நான் சொல்றேன்.
மெய்யாலுமே தான்.
ஏண்டா
யோ, அவன் வீட்டை கால வைக்க கூடாது.
அந்த குடும்பத்துல பொண்ணு வானா
இந்த மரம் என்னைக்குன்னா உனக்கு தீங்கு நடந்திருக்குன்னா வாய்?
இல்ல.
ஆமா, ஆனா எதுவுமே நல்லா தண்டா பண்ணுவேன்.
ஏன்னா அந்த தினத்துல அப்படி ஆடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
ஏய் சைலண்ட்.
எப்படி?
அந்த தினத்திலே பரியமிட சுபத்ரா தேவிக்கு நீ போனியா?
இல்ல
நான் எங்க போனேன்?
நான் செஞ்சேனா?
இல்ல.
அதனால தான் அந்த கங்காள பாச பெருமைன்னு அனுப்பணும்.
அந்த தத்திரம் பூச்ச கம்மியாட்டி பையன் எங்க சித்தப்பா ஒருத்தங்கிறான் பாரு,
உதறான்
அதனால போய் தான் வந்து எப்படியோ வந்து மாறி போச்சு.
அவன் போற இடமே குடிச்சோறு அடங்குது.
ஆமா,
போடா மாமா.
மருகா, அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த தினத்துல நீ நானுமே போவோம். அதை விட்டு இரண்டு நன்மைகள் உள்ளது.
எப்படி நன்மை?
ஏனென்றால் அந்த கோபாலக்கண்ணன் யார் பட்சத்திலே இருக்கின்றார்?
பாண்டவர் பட்சத்துல.
ஆண்டவர்
எதற்காக?
என்னையா பாண்டவர் பட்சத்துல தங்கச்சியை குத்துக்கிறாரு.
சுபத்ரா தேவி அந்த அர்ஜுன மகன் குத்துக்கிட்டாரா?
தங்கச்சியை குத்துக்கிறதால அவங்க பட்சத்துல இருக்கிறாரு.
அவன் பெண்ணான அழகு சுந்தரியை உன் மகனுக்கு திருமணம் முடித்து வைத்தால் யார் வச்சிருப்பான்?
ஆமா, உங்க பட்சம்தான்.
யாருக்காக?
அவருக்காக
ஏ பையா, டேய்,
பெண்ணுக்காக.
பொண்ணுக்காக வந்து
தங்கச்சியை விட பெண்ணுக்கு தான் பாசம் அதிகம் அப்படி என்று கூறுகிறார்
உரிமையும் உண்டு.
ஒரு காலத்திலே காரணம் முழக்கும் யுத்தம் ஏற்பட்டால் ஆண்டவரை வெல்வது எளிது.
மாமா. ஏய் ஏய், என்ன என்னடா உங்களுக்கு?
வாய் துரா துரா
ஏய், இறங்கி லத லத லதன்னு மேய்ச்சிடுவான். ஆமா, என்ன
வா வாய், வணக்கம் வா வருகா.
மாமா, ஓ என்ன ஜகுனி மாமா, அந்த சுந்தரிய நாமம் கொல்ல ஆண்டவர்கள் இருந்தால் பற்று பாராட்டி பேசுவாரே.
அதனால் தான் சொல்வாய்
மாமா, வேண்டிய பொருளும் கொண்டு வெகுஜானை மன்னரோடு வண்டியே ஏகுவார்கள் அப்படி சம்பிரமா ஏகுவோமே.
வருகா. ஆமாவா சும்மா
எப்படி போகணும்னு சொல்லிட்ட போலாம்.
போலான்னு மட்டும் சொல்ற பத்தியா?
ஆமா, போகும்போதே அவன் பயப்படணும். யாரு?
மருகா, நாம் துவாராய் நாடி செல்வதாக இருந்தால்
கோபாலகண்ணன்.
ஆமா,
துவாரகையை நாடி செல்வதா இருந்தால்
7 ஒட்டகத்தின் மீது
இல்ல இப்ப ஒட்டகம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஏண்டா ஏய் ஏன் ஓட்டம் கிடக்குங்க?
கைதி கொண்டாந்துடுறேன்றான். ஆமா, ஓ,
ஏய் 7 ஒட்டகத்தின் மீது பொன்னாபரணங்களை அனைத்து மூட்டையாக கட்டி அதன் மீது போட்டுக் கொண்டு குரு பெரியோர்களோடு நீயும் நானுமா நான்கு வகை சேனா சைனிகளோடு சென்றோம்.
ஆமா, ஆமா.
ஆனால் கோபாலகண்ணன் பார்த்த மாதிரி
இதுல குரு சொல்றதுல ஒரு விஷயம் இருக்குது.
என்ன?
ஏன்னா அந்த பொன் பொருளுக்கு ஆசைப்பட்டவர். அதனால இதை கொண்டு போனா மெய் மருந்து தானா வந்து வாய விட்டுருவாரு.
டேய், என்ன ஒன்று, அந்த பாண்டவர்கள் நாட்டில் இருந்தால் டேய் என் மாமன் மகள்ரா சுந்தரி, எனக்கு தாண்டா சொந்தம் வருவான்.
ஆமா ஆமா, உரிமை கொண்டாடுவான்.
யாரு? இந்த கம்யூனிட்டி பையங்கிறான் பாரு அபிமன்னன்.
ஆமா
அந்த அபிமன்னன் வருவான் சொந்தத்திற்கு கொண்டாடி.
ஆமா, எல்லாம் காட்டுல
இப்ப அவன் இல்ல.
காலத்திலே கலகட்டாமா அங்க இருக்கும்போது திருமணம் முடிக்கணுங்க.
ஆமா, அந்த கானகத்தில் இருக்கும் போதே அவன் நம்ம திருமணத்தை முடிச்சிடணும்.
கல்யாணத்தை முடிச்சோன்னா
சரி வா போலாமா?
சரியா?
டேய்
குரு பெரியாரெல்லாம் கூப்பிடு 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 திரட்டு.
கொண்டாந்துறேன்.
ராஜாக்களே, பெரியோர்களே, ஐயா, 7 லட்சம் 7 லட்சம் ஒட்டகத்தின் மீது பொன்பொருளை மூட்டையாக. நான் பேசுற வார்த்தையில கேளுங்கடா.
நான் தான் குரு பேரோட கூப்பிடுறேன்.
7 லட்சம் ஒட்டகத்தின் மீது பொன்பொருளை மூட்டையாக கட்டி போட்டுக் கொண்டு எங்கு போக வேண்டும்?
ஆமா, அதான் அங்க போகணுமே துவாரகை.
துவாரகை அங்க போனோம்னு மேனி மத்திக்கு சொல்றமே சொல்றேன்.
இது துவாரகை.
நான் போவோம்.
ஓ ஆ
ஓட்டியாண்டியா?
எப்பா இந்த கைது வரத்துக்கு தான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
ஆ
கொஞ்சம் தயாரா வயிறு படுத்தி அங்கே போகிறதுக்கு
ஆ அங்க பொண்ணு பார்க்க பொண்ணு போறியா? தலைகாணி ஏத்து போனா தாலி
சோபா செட்டு ஓடுமே,
சிம்மாசனம் சிம்மாசனம்
யாரு பையன்
சோபா செட்டு.
அந்த கம்யூனிட்டி கொடுப்பான். பொண்ணு உங்களுக்கு அறிவு இல்ல.
இல்ல.
அந்த கஞ்ச பிசினாயி.
ஆமா ஆமா போக கூடாது, நம்மளே போவோம்.
நம்மளே
நீ எங்க பொண்ணு கட்டுற? எடை மூட்டை, எடை மூட்டில இருந்து 1 ரூபாய் பேராது.
ஆ.
அதனால தல்லா கொஞ்சம் கொண்டாடுறான்.
டேய் டேய், அத பத்தி பேசாத, அத பத்தியே பேசக்கூடாது நீ.
ஆ அதுதான் மொத்தமா நம்மளுக்கு அதுதான்.
திருமணம் நடக்கணும்டா, திருமணம் நடக்கணும்.
டேய் போலாமா மாமாய்?
ஓ
சரிடா.
அந்த காடு மலையை தாண்டி கனத்த ஓடை கடந்து
எதுக்குதான்
டேய் டேய் பையா, அந்த எரிகிற எரிக்கிற கூட ரெண்டு உடலை பார்த்தா தூக்கி வரான் பாடுறான்.
ஒட்டகனா நீ நவரு மாட்டேங்குது. ஐயா
நாய் கொடுவாள் எட்டுன்னு வெட்டுறா உன்னை. டேய் மொத்தத்தை இங்க எரிக்கிட்டியா?
ஓ
எப்பா தீ வைக்கிட்டா?
வைடா.
வச்சுதானே ஆகணும்.
கோபால கண்ணங்கிட்ட சென்று மகாராஜா வந்துக்கிறாரு அறிக்கையிடுங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். அதுல ஓய்வேடு ஓய்வேடு.
இங்கன இவ்வாறு இருக்க உலக ரட்சகன் பகவான் சபை நாடி வருகிற விதம் காண்க.
திருப்பதி மலையில் வாழ்ந்து.
ஏய்.